Welcome to Aishwaryam Builder. இன்னைக்கு வந்து ஒரு 1.5 சென்ட் இடத்துக்குள்ள ஒரு 22க்கு 30 அப்படிங்கிற ஒரு வீட்டுடைய பிளானை பத்தி பார்க்கலாம். இது வந்து ஒரு வெஸ்ட் ஃபேசிங் பிளான். ஆவடியில நம்ம பண்ண போற வீட்டுடைய பிளான். கிளைண்ட்டுக்கு நான் வந்து ஒர்க் பண்ணி அனுப்புறேன், அதை தான் நீங்க பாக்குறீங்க. நம்ம வந்து எப்போதுமே பட்ஜெட்டுகளில் வீடு கட்டணும்னு நினைக்கும் போது வாஸ்து பட்ஜெட் எல்லாம் பேஸ் பண்ணி ஒரு வீட்டு பிளான் போடும்போது நிறைய ஆப்ஷன் பண்ணலாம். அந்த மாதிரி இந்த வீட்டில் வந்து சின்ன சின்ன ஆப்ஷன்ஸ் நிறைய பண்ணியிருக்கேன், அதெல்லாம் பார்க்கலாம் எப்படி வந்திருக்குன்னு பாருங்க. இதே மாதிரி உங்க நண்பர்களும் இடம் வச்சிருந்தாங்களுக்கு அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க, மேலும் அவங்களுக்கு பயன்படட்டும். வாங்க இந்த வீட்டோட பிளானை பத்தி பார்ப்போம். 22க்கு 30 அப்படிங்கிற அன்னைக்கு ஒரு வீட்டு பிளான் பார்க்கலாம். இது ஒரு வெஸ்ட் ஃபேசிங் டூப்ளெக்ஸ் மாடல். உள்ள ரெண்டோம்னா டூ வீலர் பார்க்கிங் கொடுத்துருக்கேன். 10க்கு 8 அந்த மாதிரி ஸ்பேசியஸாக கொடுத்துருக்கேன். உள்ள ரெண்டோம்னா லிவிங் ரூம் பார்த்தீங்கன்னாக்கா 13க்கு 12.75 அந்த மாதிரி வருது. அதுக்கப்புறம் டைனிங் வந்து 10க்கு 8 தனியாக வருது. அதே மாதிரி கிச்சனும் பார்த்தீங்கன்னா 8க்கு 10.5 அந்த மாதிரி வருது. அதுக்கப்புறம் வந்து ஒரு ஸ்டேர்கேஸ், இன்டர்னல் ஸ்டேர்கேஸ் கொடுத்துருக்கேன். சவுத் வெஸ்ட்ல ஒரு பெட்ரூம் 10க்கு 10 கொடுத்து அதுக்கு அட்டாச் டைல் கொடுத்துருக்கேன். மேலேறி வந்தோம்னாக்கா நம்ம ஃப்ரண்ட்ல பார்க்கிங் இருந்துச்சு, அதை அப்படியே செட் அவுட்டாக பண்ணியிருக்கேன். 10க்கு 8 நல்லா ஸ்பேசியஸாக இருக்கும். அது சாறுபடி மாதிரி போட்டு கேரளா டைப்ல ஓடு மாதிரி இறக்கிக்கலாம். அது மாதிரி கீழே இருந்த பெட்ரூம் மாதிரி தான் மேலேயும் பெட்ரூம் 2 வருது, அட்டாச் டாய்லெட் வருது. அதே மாதிரி கீழே இருந்த லிவிங் ரூம் சைஸ் தான் மேலே வருது. பின்னாடி வந்து கிச்சன் டைனிங் எடுத்துட்டு டெரஸ் மாதிரி ஆக்கியிருக்கேன் கிளைண்ட் பட்ஜெட்டுக்காக. இதுலேயே பார்த்தீங்கன்னா அடுத்த ஆப்ஷன் பார்த்தீங்கன்னாக்கா வீட்டு பிளான். இந்த வீட்டில் ஃப்ரண்ட்ல சிட் அவுட் கொடுத்துருந்தா அதையும் எடுத்துட்டு டெரஸ் ஆக்கிட்டு பின்னாடியும் டெரஸ் ஆக்கியிருக்கேன். அதனால வந்து 406 ஸ்கொயர் ஃபீட் தான் வருது. முன்னாடி 889 ஸ்கொயர் ஃபீட் இருந்துச்சு, அது குறையுது, 83 ஸ்கொயர் ஃபீட் குறையுது. இன்னும் பட்ஜெட்டை நம்ம வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 1.5 லட்ச ரூபா குறைக்கலாம். அதுக்காக இந்த வீட்டு பிளான் போட்டிருக்கேன். இதுக்கப்புறம் நமக்கு பணம் இருக்கு, நம்ம ஃபுல்லாவே கட்டிக்கலாம்னாக்கா இந்த மாதிரி வரும். உனக்கு ஃப்ரண்ட்ல சைட்ல வந்து நமக்கு சிட் அவுட் வந்து 7.5க்கு 8 அது மாதிரி கொடுத்துருக்கேன். அதே மாதிரி கீழே இருந்த பெட்ரூமோட மேல இருந்த பெட்ரூம் வந்து பெருசா வருது, 10க்கு 13 அந்த மாதிரி கொடுத்துருக்கேன். இன்னும் கூட ஃபுல்லா எடுக்கிறனா எடுத்துக்கலாம். நம்ம ஃபுல்லாவே 20க்கு 10 அந்த மாதிரி ஃபுல்லா கூட எடுத்துக்கலாம் பெட்ரூம். இப்போ வந்து லிவிங் ரூம் கீழே இருந்த மாதிரியே தான் லிவிங் ரூம் 2 வருது. அது மாதிரி பின்னாடி வந்து கிச்சனு டைனிங் இருந்து அந்த இடத்த வந்து அப்படியே நான் பெட்ரூம் 3 ஆக்கியிருக்கேன். 7.5க்கு 13 அந்த மாதிரி வருது. அந்த ட்ரெஸ்ஸிங் ரூமு டாய்லெட்ஸ் அந்த மாதிரி அட்டாச்சாக வருது. இந்த வீட்டோட பிளான் எப்படி இருந்துச்சு கீழே கமெண்ட்ஸ் பண்ணுங்க. உங்களுக்கு என்ன மாதிரி வீட்டு பிளான் வேணும் அப்படிங்கிறதையும் கீழே கமெண்ட்ஸ் பண்ணுங்க. நாங்க chennai சுற்றுப்புற பகுதியில் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிட்டு இருக்கோம். இந்த ஏரியாவில் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ண விருப்பப்படுறவங்க நீங்க வாட்ஸ்அப்ல எங்களை தொடர்பு கொள்ளுங்க. நம்ம மேற்கொண்டு அதை பத்தி பார்த்து பேசுவோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா பயனுள்ள இருந்தா நண்பர்கள் உறவினரும் பயன்பெற அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோல சந்திப்போம்.